Welcome to GP Krisha Aari designer. நம்ம இன்றைக்கி double button hole stich தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பாப்ளின் கிளாத், அதாவது 2x2 கிளாத்துன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியாவில் பாப்ளின் கிளாத் சொல்லுவாங்க, ஒரு சில ஏரியாவில் 2x2 கிளாத்துன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்து எப்பயும் போல் நம்ம டபுள் லைன் வந்து last stitch double button hole ஸ்டிச்சுக்கு நம்ம 2 லைன் போட்டிருப்போம். இது double button hole stich அப்படிங்கிறனால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டு 3 லைன்ஸ் போடுறோம். பென்சிலில் 3 லைன்ஸ் போட்டுக்குங்க. இப்போ நடுவில் இருந்து செயினை எடுத்து த்ரெட்டை எடுத்து மேலேருந்து கொடுக்கணும். மேலே லாங் ஸ்டிச் மேலேருந்து எடுத்துகிட்டு வந்து லாங் செயின் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வரலைனாலும் அப்படியே லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா சென்டருக்கு வந்துடும். நீங்கள் வந்து ரொம்ப இழுக்கலாம் தேவையில்ல, லைட்டாக நீங்கள் இழுத்தினாவே த்ரெட்டு வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும், கட் ஆகாமல் வந்துடும். இப்போ கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் ஒரு லாக் போடுறோம். இங்கே பாருங்கள், லாக் போடலின்னா அது இந்த லாங் செயின் வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாங் செயின் போட்டாலே எப்பயுமே பக்கத்தில் ஒரு குட்டி செயின் போட்டு தான் நம்ம இன்னொரு அடுத்த செயின் ஸ்டிச்சே போடணும். அப்போ தான் வந்து ஸ்டிச்சு கட் ஆகாமலும் டிசைனில் கரெக்டாக வரும். இது வந்து நம்ம ஒரு டிசைனை ட்ரேஸ் பண்ணி அதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்லா நமக்கு ஸ்டிச்சஸ் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த நான் இந்த டிசைன் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இப்போது நடுவில் வந்து லைன்ஸ் நம்மளாக தான் போட்டுக்கணும். இப்போ டிசைன் இருக்குன்னா அதில் நடுவில் மட்டும் லைன் போட்டுக்கணும் நம்ம லாக் போடுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த டிசைனில் நடுவில் லைன்ஸ் போட்டிருக்கேன். அந்த லாக்கு நடுவில் கொண்டு வந்து ஃபிக் வந்து எப்பயுமே நடுவில் போட்டு அடுத்து லாங் ஸ்டிச்சு மேலேருந்து கீழே கொண்டு வந்து ஒரு லாக் போடுறோம். அதே இந்த டிசைன்லேயே அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கீழே லாக் போட்டுட்டு நடுவில் லாக் போட்டுட்டு கீழே இருந்து மறுபடியும் லாங் செயின் கொண்டு வந்து சென்டரில் கொடுக்குறோம். சென்டரில் ஒரு லாக் போடுறோம். இதை போட்டு முடிச்சுட்டு அவுட்லைன் நம்ம வந்து எப்பயும் போல் செயின் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷிங் வந்து முடிக்கிறோம். எப்பயுமே வந்து அவுட்லைனில் செயின் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷிங் முடித்தா நல்லாயிருக்கும். சைட்லலாம் ஹோல்ஸ் தெரியுது, அந்த ஹோல்ஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம செயின் ஸ்டிச் கொடுப்போம். செயின் ஸ்டிச் வந்து அவுட்லைன் ஃபினிஷிங்க்கு ஒரு டிசைனில் எந்த ஒரு த்ரெட்டு ஒர்க் கொடுத்தாலோ எந்த ஒரு ஸ்டிச் போட்டாலுமே அதுக்கு அவுட்லைனில் ஜரி த்ரெட்லேயோ நார்மல் அதாவது சிவிங் த்ரெட்லேயோ நம்ம அவுட்லைன் கொடுப்போம். அதுக்கு தான் இது வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஒரு டிசைன் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அடுத்த ஸ்டிச்சுக்கு போனால் தான் நெக்ஸ்ட்டு ஸ்டிச் வந்து கட் ஆகாமல் இருக்கும். இந்த double button hole stitch, button hole stitch வந்து அடுத்த உள்ள ஸ்டிச்சுக்கு வந்து இது ஒரு ட்ரைனிங் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த ரெண்டு ஸ்டிச்சும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you.